நான் ஆஃபீஸ் கிளம்புற நேரம் இப்படி தாங்க இவங்க நல்லா சொகுசாக தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு கடுப்பாக இருக்கும், என்னடா நம்ம அறக்க பறக்க கிளம்பியிருக்கோம், இவங்க மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களேன்ட்டு. இங்கே சீரோ பையன் தான் காலையில் எழுந்திரிச்சதுமே வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு நல்லா சவுண்டு விட்டுட்டு அப்படியே பெடிகிரி சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கிட்ட நல்லா ரெஸ்ட்டில் இருக்கிறாரு. அடுத்து இங்கே பாருங்கள், இவங்க பிங்கி மேடம். இவங்களுக்குனே வந்துட்டு இந்த இந்த கூடை வந்துட்டு கொஞ்சம் ஒரு பக்கமாக உடஞ்சிருச்சு. அதனால் இப்போ இவங்களுக்கான தூங்குறதுக்கான இடமா போயிடுச்சு இது. நல்லா தூங்கிட்டு இருக்குது. என்ன ஆழ்ந்த நித்திரைன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இவங்க தூங்குறாங்க. சரி, இந்த ரெண்டு நாய்களும் நல்லா ஜாலியாக தூங்குறாங்கன்னு பார்த்தா இவங்களுக்கு போட்டியாக இங்கே ஒருத்தன் வந்துட்டான் புதுசாக, குக்கி பையன். அவன் பாருங்க, அவன் மட்டும் சோஃபாவில் ஏறி அவங்களுக்கு மேட்சிங்காக இருக்கான் அந்த சோஃபா நிறம். அதனால் அவன் வந்துட்டு இங்கே தான் தூங்குவாங்க. நல்லா காலுக்குள்ளே தலையை விட்டுட்டு எப்படி தூங்குறான். இவனும் காலையிலே வந்துட்டு இவனுக்குன்னே இருக்கிற மாதிரி ஒரு பொடி சைஸ் பெடிகிரி மாதிரி இருக்கும். அதையும் சாப்பிட்டுட்டு பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு ஒரு ரவுண்டு வெளியில் போயிட்டு வந்துட்டு இங்கே வந்து தூ இவன் தூங்குனான்னா கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கூட தூங்குவான், எழுப்பவே முடியாது. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சி ஒரு ரவுண்டு அப்படியே வெளியில் ஃபுல்லாக சுற்றிட்டு வருவார். பக்கத்து மாடி எல்லாத்தையும் போய் சுற்றிட்டு அதுக்கப்புறமா தோட்டம் அது இதெல்லாம் போயிட்டு வந்து பழையபடி வந்து இங்கே தான் தூங்குவார். நல்லா பழகிட்டார். இவங்கெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு செம கடுப்பாக இருக்கும், என்னடா நம்ம அறக்க பறக்க கிளம்பிருக்கோம், இவங்க நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி தான். சில சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும், அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சங்கடம் இருக்க தான் செய்யும். என்ன இருந்தாலும் நம்ம மனித வாழ்க்கைங்கிறது மேலான ஒரு வாழ்க்கை தான். என்னோடய இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Gauthaman Talks சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.